இருந்து செயல்படுங்க. சபை தலைவர் ரூபன் அவர்கள் கொஞ்சம் உதவி செஞ்சா நல்லா இருக்கும். உங்க யாரும் இல்ல, சபை தலைவர் மேல போயிட்டாங்க. போங்க, இந்த ஒரு ரவுண்ட் மட்டும் போங்க. சபை தலைவர் ரூபன் அவர்கள் போங்க. No, no signal. <laughs> தேர்ட் அட்டாக் தான், சிக்னலிங் ஆகாது. சபை தோழர்கள் மிக கவனமாக பார்த்துக்கிடுங்க. நாலா பிரிச்சு கரெக்டா விடுங்க. ஜம்ப் பண்ணுவோம் பாருங்க, ஒரு ஜம்ப். ராஜேஷ் கவனமா பார்க்கணும். இருங்க, இருங்க சார், நல்லா பக்காவா ரெடி பண்ணிக்கிடுங்க. ஜம்ப் பண்ணுவோன்னு பின்னாடி இளங்க பேட்டரிக்கு ஜம்ப் பண்ண தயாரா இருக்காரு. ரெடியா? ரெடியா சார்? ரோஜா. லவ்லி பாய்ஸா? லவ்லி பாய்ஸ் எப்பவுமே. அமலதாஸ் சார் மிகப்பெரிய வெற்றி புள்ளியாளர். எப்படி விட்டாருன்னு தெரியல. வெளியே போயிட்டானா? அமலதாஸ் சரியான ராசிக்காரன். அமலதாஸ் இருக்கக்கூடிய அணி எப்பொழுதும் வெற்றி பெறும். ஆனா முதல் ரவுண்டே வெளியே போயிடுவார்.
அப்பா எங்க நிக்க வேண்டாம், அங்க போறாங்க, பள்ளிக்கு போறாங்க.
அதுபோல ராஜேஷ் அவர்களும் மிகப்பெரிய ஒரு ராசிக்காரர் தான். அவர் நிற்கிற சைடு எல்லாரும் நில்லுங்க.
நீ வீடியோவா? லைவா வீடியோவா?
சபை தோழர்கள் மிகவும் கவனமாக செயல்படவும். ஜம்ப் பண்றக்கூடிய ஆட்கள் அதிகமாக அங்க இருக்கு. ஆமா. அப்படியா? இப்பொழுது அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ஒரு விளையாட்டு போட்டி நடக்க போகுது. நான் முன்பே சொன்னது போல் ரோஜா, ராஜேஷ் டீம். ராஜேஷ் அவர் இப்ப கடுமை ராசிக்காரர். நான் சொன்னேன், போன ரவுண்டே எனக்கு தெரியும். அவர் நல்ல ஒரு ராசிக்காரர். அவர் அணி வெற்றி பெறும்.
அடுத்து எல்லாரும் ரோஜால போய் நிப்பாங்க.
அடுத்து எடுத்து விடுங்க, இங்கிட்டு விடு, இங்கிட்டு விடு. நான்கு குழுவாக பிரிஞ்சு நிற்கவும். வெற்றி பெற்ற ராஜேஷ் அவர்கள் விழா மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். ரோஜா பூ, மீண்டும் ரோஜா பூ வந்து கொண்டிருக்கிறது. மச்சி அஜித் அவர்கள், அவர் ஒரு அருமையான ஆட்டக்காரர். அவரு, ராஜேஷ், அமலதாஸ் மூன்று பேரும் ராசிக்காரங்க, ராசியான ஆட்கள் தான். இது தெரியாம மக்கள் ஏமாந்துட்டீங்க.
அவுட் ஆயிட்டியா?
பிரிஞ்சு நில்லுங்க. ஏ, கீழே போட்டு பிரிஞ்சு
இப்போ ரோஜால போய் நிப்பாவ.
இப்பொழுது நிற்கக்கூடிய அணி யாரது? இல்ல, இல்ல.
இப்போ அத்திப்பூல லஸ்ஸி நிக்கான்.
100 பூ 60 ரூபா, மல்லிப்பூ.
இது மல்லியா?
பூ விற்கிற விலையில மல்லிப்பூ வர்றது பெரிய விஷயம். சந்தோஷம். அஜய் சீட் எடுத்தா கரெக்டா ஃபேமிலி தூக்கிடுவான். நான்கு குழுவாக பிரிச்சு நில்லுங்க. அருமையாக பிரிஞ்சு ஸ்மார்ட் பாய்ஸும் யாரு பேட் பாய்ஸும் ஒண்ணா நிக்காங்க. மட்ட பாய்ஸா? மட்ட பாய்ஸ். சரி, சரி, இரு. அந்த டீமுடைய தலைவர் அவர் பேர் என்னது? அஜியா? அஜி, அஜி. அவர் தான் அந்த மட்ட பாய்ஸ்க்கு கேங் லீடர். தயார், ரெடியா? சபை தோழர் ரெடியா? ஆ, சொல்லு.
மீண்டும் மல்லிப்பூ.
மட்டிப்பூ, மட்ட பாய்ஸும் ஸ்மார்ட் பாய்ஸும் வாங்க, விழா மேடைக்கு வாங்க. நிறைய வேலை இருக்கு.
பின்னாடி. இப்ப மல்லிப்பூல ஒருத்தரும் இல்ல. இப்ப மல்லிப்பூ வராது.
இல்ல, இங்க வா. அம்மாட்ட போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட போ. நான் அங்க போறேன் ஒரு இடத்துக்கு.
இல்ல, இல்ல, தாத்தாட்ட போ, தாத்தாட்ட போ, ஓடு, ஓடு, ஓடு.
இல்ல, அங்க போ, அம்மாட்ட.
போ, போ, தாத்தாட்ட போ, தாத்தாட்ட போ.
சிக்னலே கிடையாது. கேரட் அட்டாக் தான். உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியமான பழம் அத்தி பழம். அத்தி, அத்தி எங்க? சிறுவர்கள் அனைவரும் டோனு நவீன் தான் எடுத்தான். ஆர்வன், உங்க மாமன் எடுத்த சீட்டு தான் அது. மாமன் நன்றி சொல்லு. சீட் எடுக்கிறது யாரு? போ, ராஜேஷ், ராஜேஷ் வாய்ப்பு கொடுங்க. செவ்வந்தி பூ எங்க? அழகா. சரி, சரி. ததேஷ் மாமன் கரெக்டான தான். மாமனுக்கு வாழ்த்துக்கள். இதைத் தொடர்ந்து திருமணமான பெண்களுக்கும் இளம் பெண்களுக்கும் கயிறிழுத்தல் போட்டி உடனே நடைபெறும்.
அப்பாட்ட போ, அப்பாட்ட போ, கூட்டு போ சொல்லு.
இதைத் தொடர்ந்து திருமணமான பெண்களும் இளம் பெண்களும் கயிறிழுத்தல் போட்டி. பெயர்களை நிறைய பேர் பதிவு செஞ்சிருக்காங்க. யாருக்கும் விருப்பம் இருந்தால் உடனே விழா மேடைக்கு உங்களோட குழந்தைகளை விட்டு உங்களோட பெயர்ல பதிவு செய்யுங்க. அதைத் தொடர்ந்து திருமணமான ஆண்களுக்குள்ள கயிறிழுத்தல் போட்டி. அவர்களும் ரெடியா சார்? ரெடியா? ரோஜா பூ, ரோஜா. சிரிப்பு பாரு, சிரிப்பு அழகு. அஜய், அஜய் தானே? அஜய்க்கு நன்றி.
நான்கு குழுவாக பிரிஞ்சிருக்கவும். என்ன ஏன் சண்டை விட்டுடுங்க?
அவனுக்கு ஒண்ணுக்கு வருதுன்னு சித்தப்பாட்ட சொல்லு.
சரி, ரெடியா? இது அத்திப்பூ, ஆரோக்கியமான பூ, அத்திப்பூ.
அக்ஷித்துக்கு ஒண்ணுக்கு வருதான், சித்தப்பா கொண்டு விட சொல்லு. அக்ஷித்துக்கு ஒண்ணுக்கு வருது, சித்தப்பா கொண்டு விட சொல்லு.
அத்திப்பூ யாரும் இல்லையா? சூப்பர், கவனி. பெயர் கொடுக்க விருப்பம் போன் அடிங்க. பெயர் கொடுக்கக்கூடிய நபர்கள் எனக்கு ஃபோன் போட்டு கூட சொல்லலாம்.
ஆ.
ஓகே.
அத்திப்பூ.
ஆரோக்கியமான பூ அத்திப்பூ. டோனுக்கு ரொம்ப, டோன் அங்கே இருக்கான். சரி, நவீனுக்கு ரொம்ப நன்றி. சீட் எடுத்து கொடுத்துருக்காங்க எனக்கு. ஆ. கயிறு இழுத்தலுக்கு பெயர் கொடுக்கக்கூடிய இளம் பெண்கள், திருமணமான பெண்கள் உடனே உங்களுடைய குழந்தைகளை அனுப்பி உங்களுடைய பெயர்களை இங்கே பதிவு செய்யுங்க. நிறைய பேர்கள் வந்திருக்கு. காலதாமதம் வேண்டாம். இது முடிச்ச உடனே அப்படியே ஆரம்பிச்சிட வேண்டியதான். காலதாமதம் வேண்டாம், உடனே ஆட்களை அனுப்பிவிடுங்க. செவ்வந்தி பூ என்ன சி? சரியா போச்சு. சரி, வாழ்த்துக்கள். கயிறுத்தலுக்கு பெயர் கொடுக்கக்கூடிய இளம் பெண்கள், திருமணமான பெண்கள் குழந்தைகளை அனுப்புறீங்க. அவர்களுக்கு ஒழுங்கா சொல்ல தெரியல. தயவு செய்து கொஞ்சம் பெரிய பிள்ளைகளை பார்த்து அனுப்புங்க. ஆ சரி சரி, டீம் யாராலும் சேர்த்துக்கலாம். ஆமாம், அவ்வளோ சரி.
மல்லிப்பூ, மல்லி, மல்லிப்பூ.
செவந்திப்பூ யாரு? செவ்வந்திப்பூ, செவ்வந்திப்பூ. பேரடி சுத்து. சபை தோழர் டோன் அவர்கள் உங்கள் அருகிலே வருகிறார். அவரிடம் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்யுங்க. கையில் இருக்கக்கூடிய விருப்பம் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய பெயர்களை சபை தோழர் டோனிடம் பதிவு செய்யுங்க. உங்கள் அருகில் அவர் வந்து கொண்டிருக்கிறார். மல்லிப்பூ இல்லையா? ஓகே, அடுத்த ரவுண்ட். அப்படி நடக்க விடு, நடக்க விடு. ஏய், நடக்க விடுங்க. இருங்க, வாங்க, இப்போ அவரை போகணும் கிடையாது.
என்ன வேகம்?
ரோஜாப்பூ, ரோஜாப்பூ ஆள் இருக்கா? தம்பிக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் அனுப்பிவிடு. முதல் பரிசு பெற்ற தம்பி ஜோவின் அவர்களுக்கு.